அதுக்கப்புறம் வேற ஏதாவது ரகசியமா சொன்னாரா ஆமா நீங்க மெட்ராஸ் போகும்போது உங்களுக்கு ஆபத்து வந்துச்சுன்னா உங்க பாதுகாக்க சொன்னார் அத்தோட நீங்க உங்க சொந்தக்காரங்களை தேடி போறீங்களே அட்ரஸ் தெரியுமா அதான் சாமி பிள்ள எனக்கும் தெரியல எனக்கு ஒரு அம்மாவும் அண்ணனும் இருக்காங்கன்னு சொல்லிவிட்டு அப்பா அவசர அவசரமா செத்து போட்டாரு அட்ரஸ் கூட சொல்லல அம்மாவா ஐயோ இதெல்லாம் பத்தி அப்பா கிட்ட சொல்லவே இல்லையா அத்த சொல்லலையே ஆனா உங்களுக்கு ஒரு அண்ணன் இருக்காரு அவர் உங்கள விட ரொம்ப கெட்டிக்காரன்னு சொன்னாரு அதுல சின்ன முதனாளி நீங்க இப்ப மெட்ராஸுக்கு போய் தேடி கண்டுபிடிச்சிட்டு வர்றதுக்குள்ள நம்ம மேனேஜர் இருக்கானு அவன் இங்க இருக்கிறதெல்லாம் திருட்டி போடுவான் ஆகையனால பேசாம நீங்க இங்க இருக்க நான் போய் தேடி கண்டுபிடிச்சு அம்மாவையும் அண்ணனையும் கூட்டியா ரே அஹ் இல்லையே மேனேஜர் நீ எங்க விடுறேன்னு கேப்பான்னு உங்க அம்மாவையும் அண்ணனையும் தேடி போறதாவா சொல்லுவேன்

என் திருமண விஷயமா ஊர்ல இருந்து கடதாச்சி வந்திருக்குது பொண்ணு பார்க்க போகணும் ஒரு வாரம் லீவு வேணும் யாருக்கு ஒன்றும் பிள்ளைங்க ஏங்க உங்களுக்கு கல்யாணமே இல்லை நான் மறந்து வைட்டேன் மேனேஜர் லீவில் தர முடியாது நீங்க வேற மெட்ராஸ் கொடுங்கன்னு சொல்றீங்க நீங்கள் போயிட்டு வந்த பிறகு லீவ் தரேன் இல்ல நான் போகல ஒரு மனுஷனுக்கு கல்யாணத்தை விட என்ன முக்கியம் இவருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து அனுப்பிவிடங்க ஆயிரம் ரூபாயா நான்தான் முதலாளி சொன்னா கேட்கணும் எஸ்பா எஸ் பாத்தான் கொடுப்பான்னு அர்த்தம் வாங்கிட்டு பத்திரமா போய்ட்டு வாங்க பொண்ணெல்லாம் பார்த்து சரியா கூட்டிட்டு வாங்க கல்யாணம் கூப்பிட்டு கல்யாணம் அந்த மேனேஜர் முட்டாப்பை அப்படியே நம்பிட்டான் நம்ம திட்டப்படி உங்க அம்மாவுக்கும் அண்ணனுக்கும் விவரமா எடுத்து சொல்லி கூட்டிட்டு வந்துடுறேன் ஒண்ணும் வேண்டாம் நீ சும்மா கூட்டிட்டு வா சொல்ல வேண்டியதுல நான் விவேகமா உங்களுக்கு எடுத்து சொல்லணும் உனக்கு ஒன்னும் தெரியாது நீ விவேகமா சொல்றியா ஆமா ஆஹ் அப்புறம் இன்னொரு சிக்கல் இருக்கு அதுல என்ன சிக்கல் நீ போயிட்டு வர வரைக்கும் எனக்கு போர் அடிக்குமே என்ன பண்றது ஏன் போர் அடிக்குது உனக்கு தான் சன்பதம் இருக்காள அவ முந்தானையை புடிச்சுக்கிட்டே சினிமாவுல பாடுற மாதிரி பாடிக்கிட்டே தெரிய வேண்டியது தானே சினிமாவுட பாடுறதுக்கு கவிஞர் எல்லாம் வச்சு பாட்டு எழுதி பாடுறாங்க எனக்கு இன்னும் கவிஞரா இருக்கு அடனே ஒன்னு பெரிய கவிஞர் நான் சொல்லத விடவா ஆஹா காதல் வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்தே ரொம்ப கருத்துள்ள பாட்டு இருக்கு ரொம்ப கருத்து அய்யே என்ன எனக்கு மறந்து மறந்துடுவங்க போனா ஐயோ நான் எழுதி தர்றேன் இடுப்புலயே சொரு மறந்துருச்சுன்னா உடனே எடுத்து படிச்சுக்கோ ஆமா இவ எடி ஆஹா ரொம்ப போற மாதிரி வந்துருச்சு வந்திருச்சு ஆசையில் ஓடி வந்தே ஒரே வார்த்தை சொல்றேன் சின்ன வயசுல என்ன நீ தொட்டில போட்டு கண்ண மைய கத்திரிக்காய் இன்னும் முத்து குடுத்துக்கலாம் அது வேற கதை ஆனா என்ன பெற்றால தாயே பத்து மாசம் வயிற்று நான் குந்திருந்த

இப்போ நாடகம் முடிஞ்சதோ இல்லையோ ஆளுக்கு முப்பத கையில வச்சு ஒரு ரயில் தடுக்கணும் ஆமா நாங்க மொத்தம் பொட்டிக்காரரோட ஏழு பேர் இருக்கோம் எந்த ஊருக்கு வந்தாலும் ரயில் சட்டம் மட்டும் தனி நீங்க ரெண்டு பேரும் நிஜமாவே அம்மாவும் புருஷம் பஞ்சாதீங்க இவ பேரு ரங்கமணி என் பேரு கிட்டு இருபது வருஷமா ஜோடியா நடிக்கிறோம் உங்களை விட அம்மாவு கொஞ்சம் வயசு அதிகமா ஏதோ பெரிய மனுஷன் இந்த கேள்விக்கு உங்களை நான் சும்மா விட்டேன் வேற எவனாவது கேட்டு இருந்தான்னா கண்ணை லொடுக்குன்னு பிடிங்கி கையில கொடுத்துட்டு இருப்பாங்க எடுத்தா உள்ள கருப்பு முடி இருக்குங்க இருந்தா கருப்பா இருந்தா எனக்கு என்னங்க நான் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவேன் அங்க வந்து நீங்க ரெண்டு பேரும் அம்மாவும்